தனித்த குரு நன்மையவே செய்யாதா அப்படின்ற ஒரு வழக்கம் உண்டு, பேச்சு வழக்கம் உண்டு. இப்போ தனித்த குரு நன்மை செய்யுமா செய்யாதா, தனித்த குரு குடும்பத்தை பாதிக்குமா, குடும்பத்தை பிரிக்குமா, இந்த மாதிரியான கேள்விகள் நிறைய உண்டு. குருவினுடைய பார்வைக்கு பலம் அதிகம் எப்பொழுதுமே. ஆனால் தான் நின்ற வீட்டினுடைய பலனை எப்படியெல்லாம் கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம ஒரு சின்ன இந்த கிளிப்பில் பார்க்கலாம். ஒரு மனிதன் தன்னுடைய சுகபோகங்களை அனுபவிப்பதற்கு ஒரு மூன்று பாவகங்கள் காரணமாக இருக்குது. இந்த மூன்று பாவகங்கள் என்ன அப்படின்னா நாலு, ஏழு, பத்து. நாலுங்கிறது வீடு, வாகனம் இதெல்லாத்தையும் குறிக்கும், தன்னுடைய சுகபோகத்தை குறிக்கும். ஏழுங்கிறது மனைவி, நண்பர்கள் இதெல்லாம் குறிக்கும். கணவன், மனைவி, நண்பர்கள் இது எல்லாத்தையும் குறிக்கும். பத்து அப்படிங்கிறது பொருளாதாரம். நீங்கள் எப்படி சம்பாதிக்கிறீங்க, நீங்கள் சம்பாதிச்சிங்கன்னா தானே சந்தோஷமாக இருக்க முடியும். இப்போ எல்லா இடத்துலையும் சுகபோகங்களை அனுபவிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு வருமானம் வேணும். அதுக்கு பத்தாம் இடம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ இந்த மூன்று பாவகத்தில் நாலாம் இடத்துலையாகட்டும், ஏழாம் இடத்துலையாகட்டும், பத்தாம் இடத்துலையாகட்டும், இந்த மூன்று பாவகத்திலையும் குரு தனித்து நின்றால் அந்த பாவக ரீதியிலான சில பிரச்சனைகளையும் கண்டிப்பாக கொடுக்கிறது. இப்போது குருவினுடைய நி குரு நின்ற இடம் பால் அப்படின்ற ஒரு பேச்சு வழக்கமும் உண்டு. எப்படி பால் அப்படின்னா, இப்போ நாலாம் இடத்துல குரு இருக்குது அப்படின்னா, இப்போ வீடு இருக்குது, ஒரு பெரிய வீடாக இருக்குது, இல்லை வாகனம் இருக்குது, ரொம்ப பெரிய வாகனமாக இருக்குது அப்படின்னா அதை பற்றிய எண்ணமே அவருக்கு இருக்காது. அதை வந்து ரொம்ப அலட்சியப்படுத்துவார் அந்த ஜாதகர். தன்னுடைய வீடு அப்படின்னு இருக்கட்டுங்க பரவாயில்லைங்க, அதை ஒரு மெயின்டெனன்ஸ் பண்ணாமல் வீடாகட்டும் வாகனமாகட்டும் எதுவாக இருந்தாலும் சரி அதை சரியாக முறையாக மெயின்டைன் பண்ணாமல் அதை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு அந்த ஜாதகரை தள்ளுது இந்த தனித்த குரு. என்ன அப்படின்னா அந்த எண்ணத்தையே கொடுக்காது. நம்மக்கிட்ட இருக்குது, அதை வந்து நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தையே அந்த தனித்த குரு கொடுக்காது. அதே மாதிரி ஏழாம் பாவகத்தில் குரு நின்றாலும் அதே தான். இது முறையற்ற திருமணத்தை குறிக்கிறது. காதல் திருமணம் ஆகட்டும், அல்லது ஏற்கனவே திருமணம் ஆனவர்களை திருமணம் செய்யறதாகட்டும், அல்லது திருமண வாழ்க்கையில் கணவனை வந்து கண்டுகொள்ளாத மனைவி, மனைவியை கண்டுகொள்ளாத கணவன், இப்படியெல்லாம் நிறைய பிரச்சனைகளை இந்த ஏழாம் இடத்தில் நின்ற குரு வந்து சுட்டி காட்டுகிறது. பத்தில் நின்ற குரு, பத்தில் நின்ற குருவை பொறுத்த வரைக்கும் தொழிலில் ரொம்ப அசாத்தியமான ஒரு திறமையை கொடுத்தாலும் அதை கண்டினியூவாக செய்யற அளவுக்கான அந்த பொறுமையை கொடுக்கறதில்ல. அதே மாதிரி மற்றவர்களை நம்பி தொழிலை ஒப்படைத்த நிறைய பேருனுடைய ஜாதகத்தில் பத்தாம் இடத்தில் தனித்த குரு. என் நண்பன் தான் பார்த்துக்குவான், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு, என்னுடைய பார்ட்னர் தான் நல்லா பார்த்துக்குவார் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய பேருனுடைய ஜாதகத்தில் இந்த பத்தாம் இடத்தில் தனித்த குரு நின்று அந்த பத்தாம் பாவகத்தை செயலிழக்கச் செய்கிறது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துக்களும் கிடையாது.